செவிக்கு அமுதளிப்போம். இரண்டு நாகங்களால் சிவபெருமானும் நாராயணனும் ஒன்றாக இணைந்து ஓர் உருவமாய் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் சங்கரன் கோயிலை பற்றி தான் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் சங்கன் பதுமன் என்ற ரெண்டு நாகங்கள் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இதில் சங்கன் சிவபெருமான் மீதும் பதுமன் பெருமாள் மீதும் அதீத பற்று கொண்டிருந்தனர். இவங்க ரெண்டு பேரில் வாக்குவாதம் வந்தது. சிவன் பெரியவரா நாராயணன் பெரியவரா என்று வாக்குவாதம் ஏற்பட்டது. அதுக்கான தீர்ப்பை கேட்கறதுக்காக பூவுலகத்தில் ஊசி முனையில் தவம் செய்த பார்வதி தேவியிடம் இவங்க ரெண்டு பேரும் போனாங்க. பார்வதி தேவியும் கடவுளை வேண்டினார். ரெண்டு பேரும் ஒன்றா வந்து இவங்க ரெண்டு பேருடைய சந்தேகங்களை தீர்க்குமாறு ஒரே உருவமாய் காட்சியளிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுபடி சிவனும் நாராயணனும் ஒரே உருவாய் வந்து சங்கர நாராயணனாக அவர்கள் முன்னாடி தோன்றினாங்க. இது மூலமாக அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த வாக்குவாதம் நீங்கி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்ந்தாங்க. இந்த கோவிலுக்கு போய் வர்ற பக்தர்கள் ஒற்றுமையோடு வாழ்வார்கள் அப்படிங்கிறது சொல்லப்படுது. சங்கர நாராயணரை தேவர்கள் கோ பசுவின் உருவாக வந்து தரிசித்து போனார்கள்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்வதி அம்மாள் இருவரையும் ஒரு சேர தரிசிக்கும் போது அவருடைய முகம் மதி போன்று பிரகாசம் அளித்தது என்றும் சொல்லப்படுகிறது. அதனால இந்த கோயிலில் இருக்க அம்பாள் கோமதி அம்மாள்னு சொல்லப்படுறாங்க. சிவனும் நாராயணனும் ஒரே உருவமாய் வந்ததுனால பார்வதி தேவியால் சிவனை மணக்க முடியல. அதனால மறுபடியும் தவம் பண்ணாங்க. இப்போது சிவபெருமான் சங்கரலிங்க சுவாமியாக யானை மேலே வந்து அம்பாளை திருமணம் செய்தார். அதனால் இந்த கோவிலுக்கு வர்ற பெண்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து முடியும்னு சொல்லப்படுது. இந்த கோயிலில் வழங்கப்படும் புற்றுமண் பல நோய்களுக்கு மருந்தாக அமையுதுன்னு நம்பப்படுது. கோவிலின் நுழைவு வாயிலில் விநாயகர் சௌபாக்கிய விநாயகராகவும் முருகன் பழனி ஆண்டவராகவும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இது தவிர இந்த கோவிலில் நிறைய இடங்களில் விநாயகரையும் முருகனையும் தரிசிக்க முடியுது. சண்முகராகவும் சித்தி விநாயகராகவும் புன்னைவன விநாயகராகவும் மயிராருடர் என்று முருகப்பெருமானையும் தரிசிக்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தான் அதிசார நந்தி தன்னுடைய தம்பதி சமேதராக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய அம்மன் கூளை நாயகி என அழைக்கப்படுகிறார். அதற்கு காரணமாக இருந்த காவல்காரன் மணிகிரீவன் கோயில் நுழைவாயிலில் உள்ள தூணில் பெரும் சிலையாய் செதுக்கப்பட்டுள்ளான்.
தெய்வீக மனம் கமழும் இந்த கோவிலை தரிசனம் செய்து இறைவன் அருளை வேண்டினோம். எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க?
கமெண்ட்ல சொல்லுங்கள்.